Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான beauty tips தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் தயிர், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து தண்ணி விட்டு கொஞ்சமாக பேஸ்ட் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தயிரையும் ரைஸ் ஃப்ளோரையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ரெடி பண்ணிவிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இதை வந்து அழகாக நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுறணுங்க. நான் வந்து ஹேண்டில் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் அழகாக ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கணுங்க. ஃபுல்லாக எல்லா இடத்தையும் கவர் பண்ணுற மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுறணும். நல்லா வந்து நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நம்ம ஃபேஸ் வந்து க்ளோ ஆகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த ஃபேஸ் பேக்கில் நம்ம ரைஸ் ஃப்ளோர் ஆட் பண்ணியிருக்கிறதால நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக ரிமூவ் ஆகிடும். நல்ல பிரைட்னஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி அப்ளை பண்ணி முடித்த பிறகு உடனே வாஷ் பண்ணக்கூடாதுங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் வாஷ் பண்ணி முடித்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக வந்து கிடச்சிருக்கு. டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டில் ஃபேஸ் பேக் ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்காக காசு கொடுத்து ஃபேஸ் பேக் வாங்கி போடணுன்றது இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு கூட சூப்பராக ஃபேஸ் பேக் ரெடி பண்ணி ஜஸ்ட் 15 மினிட்ஸில் அழகாக நம்ம ஃபேஸை வந்து க்ளோ ஆக்கிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2ல் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பாக்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கட் பண்ணுற மாதிரி அந்த ஐஸ்கிரீம் பாக்ஸை கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. கனகவல்லி, அன்னபூரணி, ஜனனி, சல்மான், மோகன், அஜிதா, சந்திரா குமாரி, லக்ஷ்மி, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அந்த ஐஸ்கிரீம் பாக்ஸை பாதியாக கட் பண்ணி முடித்த பிறகு ஒரு போர்ஷனை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து நீல வாக்கில் போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான கயிறு எடுத்து நான் இன்செர்ட் பண்ணுற மாதிரி ரெண்டு சைட்லேயும் இன்செர்ட் பண்ணி நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த கயிறை யூஸ் பண்ணி தான் நம்ம ஹேங் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி கயிறாக பார்த்து சூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் லென்த் வச்சுக்கிட்டு அந்த நாட்டை வந்து போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு சைட்லேயுமே கட்டி முடிச்சாச்சு.
இப்போ நம்ம அந்த கயிறை யூஸ் பண்ணி கிச்சனில் உங்களுக்கு தேவையான இடத்துல ஹேங் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஸ்பூன் ஸ்டாண்ட் வந்து கிடச்சிருங்க. நம்ம கீழே வந்து ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸில் ஒவ்வொரு ஹோல்ஸ்லேயும் ஒரு ஸ்பூன் வந்து இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட நிறைய ஸ்பூன் இருக்குது அப்படின்னா பெரிய சைஸ் பாக்ஸ் எடுத்து ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து போட்டு எடுத்து இந்த மாதிரி நீங்கள் அழகாக எல்லா ஸ்பூன்ஸையுமே ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க இந்த ஸ்பூன் ஸ்டாண்ட். உங்களுக்கு பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணவும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3ல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் நம்ம நூல் உருண்டைகள்லாம் அப்படியே போட்டு வச்சுருப்போம். அந்த நூல் உருண்டைகள் ஒவ்வொன்றும் எடுக்கும்பொழுது ஒன்றோட ஒன்று சிக்கிக்கிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு கண்டெய்னர் எடுத்துருக்கீங்களா, அந்த கண்டெய்னருக்கு ஏற்ற மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், எந்த கண்டெய்னர் எடுக்கிறீங்களோ அதை வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த அட்டையை கட் பண்ணி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வச்சு விட்டுருங்க. பென்னெல்லாம் காலியான பிறகு இந்த மாதிரி ரீஃபில் இருக்கும் இல்லைங்களா, அந்த ரீஃபில்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ரீஃபில்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி இன்சர்ட் பண்ணுறேனோ அந்த மாதிரி அந்த கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையில் வந்து அந்த பெண்ணுடைய, அதாவது அந்த ரீஃபிலுடைய ஹூக்கை யூஸ் பண்ணி இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சி இன்சர்ட் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக ஸ்ட்ராங்காக வந்து இன்செர்ட் ஆகிடுங்க. பாருங்கள், நான் வந்து 3 ரீஃபில் எடுத்திருந்தேன். அந்த 3 ரீஃபிலையும் இந்த மாதிரி கேப் விட்டு இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட நிறைய ரீஃபில்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கூட நீங்கள் எத்தனை ரீஃபில்ஸ் வேணாலும் இதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ரீஃபில்லையும் நீங்கள் 2 நூல் உருண்டைகளை அழகாக இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியுங்க. என்கிட்ட கொஞ்சம் நூல் உருண்டைகள் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் 3 ரீஃபில் எடுத்திருந்தேன். உங்கள்கிட்ட நிறைய ரீஃபில்ஸ் இருக்குது அப்படின்னா அழகாக இது ஃபுல்லாகவே நீங்கள் ரீஃபில்ஸை இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு 20லேருந்து 25 நூல் உருண்டைகளுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக இதில் இன்சர்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது ஒரு நூல் இன்னொரு நூல் கூட அட்டாச் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி சிக்காகாமல் இருக்கும். நூல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்கவும் நீட்டாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி கட் பண்ணுறேனோ அந்த மாதிரி கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுறக்கூடாது. பாருங்கள், முக்கால்வாசி அளவுக்கு கட் பண்ண பிறகு கொஞ்சம் போர்ஷன் வந்து டாப்பில் இருக்க மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டுறணும். பாருங்கள், இப்போ நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இந்த கண்டெய்னருடைய பாட்டம் போர்ஷனை மட்டும்தான் இந்த டிப்ஸ்க்காக பயன்படுத்திக்க போகிறோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க, இந்த மாதிரி தான் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த பாட்டம் போர்ஷனை இன்னும் கொஞ்சம் சைடில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ராஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து மேலே வந்து ஒரே ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கலாங்க. இதை நீங்கள் கீழே வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேங் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஹேங் பண்ணி யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றதால ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். பாட்டமில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க.
இது வந்து தண்ணி வந்து உள்ளே நிற்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஹோல்ஸ் வந்து போட்டு எடுக்கிறதுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் பெயிண்ட் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்திருந்தேன். அந்த பிளாக் கலர் பெயிண்ட்டை பஞ்சில் லைட்டாக டிப் பண்ணி இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நார்மலாக நம்ம ப்ரஷ்ஷில் பண்ணுறதை விட இந்த மாதிரி பஞ்சு யூஸ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு லுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான சோப் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரை யூஸ் பண்ணி ஜீரோ காஸ்ட்டில் நம்ம சூப்பரான சோப் பாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இதில் நீங்கள் குளிக்கிற சோப்பும் வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி துணி துவைக்கிற சோப்பும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா பாத்திரம் தேய்க்கிற சோப்பையும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உப்பு கரை படிஞ்சிருக்கக்கூடிய டேப்பை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுக்க போகிறோம். ஒன்று வந்து கல் உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பும் கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட்டும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க, இந்த ரெண்டு பொருள் மட்டும் போதும். இது கூட ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா தான் ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு. பாருங்கள், இந்த ஸ்க்ரப்பரில் அந்த பேஸ்ட்டையும் அந்த கல் உப்பையும் நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம எந்த டேப்பை க்ளீன் பண்ண போகிறோமோ அந்த டேப் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து டைரெக்டாக வந்து ஸ்க்ரப்பர் வச்சு க்ளீன் பண்ணாதீங்க. ஒரு நைஃப் வச்சு இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த உப்பு கரெல்லாம் படிஞ்சிருக்கு இல்லைங்களா, அந்த துருலாம், அது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு க்ளீனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகுங்க. நம்ம ஸ்க்ரப்பரில் மட்டும் தேய்ச்சா எல்லா கரைகளும் போகாது. பாருங்கள், நான் எல்லா கரைகளையும் அழகாக அந்த கத்தியை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இது ரொம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருந்ததால் ரொம்ப வந்து அந்த உப்பு கரை படிஞ்சு போய் இருந்துச்சு. நிறைய துரு பிடிச்சி போயும் இருக்குது இந்த டேப்பு. ஸோ அதனால் நம்ம கத்தியை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். உங்கள் வீட்டில் நார்மலாக வந்து உப்பு கரை படிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த கத்தியெல்லாம் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. ஜஸ்ட் ஸ்க்ரப்பர் மட்டும் வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்துகிட்டா போதும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த உப்பையும் பேஸ்ட்டையும் வச்சு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்துடலாம். இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டேப்பை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு இந்த டேப் வந்து எந்த அளவுக்கு அழுக்காக இருந்திருக்கு அப்படின்றது. நான் உங்களுக்கு ஒரு டேப் மட்டும் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அப்போ தான் வந்து டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம நார்மல் வாட்டர் வந்து அப்ளை பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்லா தெரியுது ரிசல்ட்டு. ஸோ எந்த அளவுக்கு பிரைட்டாக வந்து ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். உங்கள் டேப்பில் லைட்டாக வந்து உப்பு கரை படிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிசல்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
எந்த அளவுக்கு அழுக்காக இருந்த டேப் வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்குது அப்படின்றது பக்கத்தில் இருக்கக்கூடிய டேப்பை பார்த்தாவே உங்களுக்கு வித்தியாசம் தெரியுங்க. நீங்களும் உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் நேமும் வாசிக்கப்படுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.